பிக்பாஸ் நிகழ்ச்சி தமிழில் மட்டுமல்லாமல் ஹிந்தி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு, மராத்தி என பல்வேறு மொழிகளில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இதில் தமிழ் பிக் பாஸை இதுவரை கமலஹாசன் தொகுத்து வழங்கி வந்த நிலையில் தற்பொழுது முதன்முறையாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குகிறார். அதேபோல் தெலுங்கு பிக் பாஸை நாகார்ஜுனாவும், கன்னட பிக் பாஸை சுதீப்பும், மலையாள பிக் பாஸை மோகன்லாலும், ஹிந்தி பிக் பாஸை சல்மான் கானும் தொகுத்து வழங்கி வருகின்றனர். இதில் பிக் பாஸ் நிகழ்ச்சியை முதன் முதலில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தியது ஹிந்தியில்தான். அங்கு இதுவரை பதினேழு சீசன்கள் முடிவடைந்துள்ளது. இந்த பதினேழாவது சீசன்களையும் சல்மான் கான் தான் தொகுத்து வழங்கியிருக்கிறார். நேற்று தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் எட்டாவது சீசன் தொடங்கியதை போல் ஹிந்தியின் பதினெட்டாவது சீசன் தொடங்கியுள்ளது. வழக்கம் போல் சல்மான் கான் தான் இந்த முறையும் ஹிந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார். இந்த நிலையில் அதில் புதிய ட்விஸ்டாக ஹிந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக விஜய் டிவி பிரபலம் ஒருவர் பங்கேற்றிருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, ஸ்ருதிகா தான். இவர் தமிழில் சூர்யாவுக்கு ஜோடியாக ஸ்ரீ என்கிற படத்தில் நடித்தவர். அதன் பின்னர் திருமணமாகி செட்டிலான ஸ்ருதிகா cookwithcomali நிகழ்ச்சியின் மூன்றாவது சீசனில் போட்டியாளராக களமிறங்கி ஃபைனல் வரை சென்று டைட்டிலையும் தட்டி சென்றார். அவர் தற்பொழுது டைட்டில் வெல்லும் முனைப்போடு ஹிந்தி பிக் பாஸில் களமிறங்கி இருக்கிறார். தமிழ்நாட்டு பிரபலங்கள் பிற மாநில பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது புதிதல்ல. இதற்கு முன்னர் தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பாபா பாஸ்கர், ஷகீலா கிரண், பிந்து மாதவி போன்ற தமிழ்நாட்டு பிரபலங்கள் கலந்து கொண்டனர். அந்த வகையில் ஸ்ருதிகா தற்போது ஹிந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக களமிறங்கியிருக்கிறார். இருப்பினும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முதல் தமிழ் பெண் ஸ்ருதிகா என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.